அண்ணன் சிதம்பரம் அவர்கள் கருப்பு பணத்தை ஒழிப்போம் என்று சொன்னீர்களே, ஒழித்து விட்டீர்களா என்று கேட்கிறார். கருப்பு பணத்தை பெருக்குவதற்கு காரணமாக இருந்துவிட்டு தமிழக மக்கள் மட்டுமல்ல இந்திய மக்கள் யாரையுமே பற்றி கவலைப்படாமல் ஒரு நாய் பிஸ்கெட்டுக்கு கொடுத்த மரியாதையை கூட அத்தியாவசிய பொருட்களுக்கு கொடுக்காமல் விலைவாசியை ஏறுவதற்கு காரணமாக இருந்த ஒரு நிதியமைச்சர் எவ்வளவு துணிச்சலாக கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னீர்களே, ஒழித்து விட்டீர்களா என்று கேட்கிறார். கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது என்பது மட்டுமல்ல, முழுமையாக பிடிபட்டு கொண்டிருப்பது கருப்பு பணத்திற்கு நீங்கள் எந்த அளவிற்கு ஆதரவாக இருந்திருக்கிறீர்கள். கருப்பு பணத்தை பெருக்குவதற்கு நீங்கள் 10 ஆண்டு காலமாக 50 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்துவிட்டு நீங்கள் பெருக்கி வைத்திருப்பதனால் தான் அதை ஒழிப்பதற்கு இவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கிறது. இதில் நீங்கள் கேள்வி வேறு கேட்கிறீர்கள். அது மட்டுமல்ல, கார்த்திக் சிதம்பரம் நிச்சயமாக குற்றம் சாட்டப்பட வேண்டியவர். முகர்ஜி அவர்கள் வீட்டில் கைப்பற்ற ஆவணங்களின் அடிப்படையில் அவர் மீது நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. இன்று ஆதரவு தெரிவித்த காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் லண்டனுக்கு போய் இன்னைக்கு லண்டனுக்கு போயிருக்கிறார். இங்கே உள்ள விசாரணைக்கு தப்பிக்க வேண்டும் என்று லண்டனிற்கு போயிருக்கிறார். ஆக காங்கிரஸ் தலைவர்கள் அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி கிடையாது. சிதம்பரம் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடந்த அப்பொழுதே 58 இடங்களில் தமிழகத்தில் சோதனை நடந்திருக்கிறது. ஊழல் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது என்பதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி அரசு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன்.